அனைவருக்கும் வணக்கம். முகநூல் பக்கத்திலும் யூடியூப் சேனல் பக்கத்திலும் சில சமூக விரோதிகள் தொடர்ந்து ஒரு சமூகத்தின் மாபெரும் தலைவரான தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை ஒரு மதிப்பு குறைச்சலான ஒரு பதிவையும் ஒரு கீழ்த்தரமான பதிவையும் தொடர்ந்து பதிவிட்டு வருபவர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். தாங்கள் சமூகத்தை பற்றி நீங்கள் உயர்வாக பேசுங்கள், அதை யாரும் தலையிடப் போவதில்லை. பிறர் சமூகத்தை நீங்கள் மதிப்பு குறைத்தலோடு பதிவிடும் பட்சத்தில் அதற்கான எதிர்வினையை நீங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டியிருக்கும். தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்கள் இராணுவத்தில் இருந்தாரா அப்படின்னு தொடர்ந்து இந்த பதிவை வந்து முகநூல் பக்கத்துல சில அள்ளு சில்லறைகள், வரலாறு தெரியாத வடிகட்டின முட்டாள்கள் தொடர்ந்து இந்த கேள்வியை வந்து முகநூல் பக்கத்தில் பதிவிட்டு இருக்காங்க. இமானுவேல் சேகரன் இராணுவத்தில் இருந்தாரா அப்படின்னு நாங்க வந்து தகவல் உரிமை சட்டத்தின் மூலம் கேட்டோம். எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு வரல அப்படின்னு ஒரு ஜெராக்ஸ் பிட் பேப்பரை எடுத்து போட்டு அதை தொடர்ந்து முகநூல்ல பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தகவல் உரிமை சட்டம் என்பது ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் அமுலுக்கு வருது. நல்லா புரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். நீ அறிவாளி மாதிரி எதையும் பதிவிடக்கூடாது தம்பி. ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்திய அரசு தகவல் உரிமை சட்டம் அப்படின்னு ஒரு விஷயங்களை பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த விஷயத்தை மத்திய அரசிடமோ இல்ல மாநில அரசிடமோ அதை கேட்டு தெரிந்து கொள்வதற்காக தகவல் உரிமை சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அப்ப இந்த தகவல் உரிமை சட்டங்கிறது வந்து அந்த சட்டமே ரெண்டாயிரத்தி அஞ்சுல அமுலுக்கு வருது. ஸோ ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இந்த கம்ப்யூட்டரைசேஷன்ல இருந்து இந்த நவீன விஷயங்கள்ல அதுக்கப்புறம் உள்ள அந்த வரலாற்று சுவடுகளை மட்டும்தான் தகவல் உரிமை சட்டத்துல நாம பதிவிட முடியும். நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அதுக்கு முன்றைய காலம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸோ ரெண்டாயிரத்துக்கு முந்தின காலம் வரைக்கும் நீங்க தகவல் உரிமை சட்டத்துல எந்த தகவலை கேட்டாலும் அதற்கு சரியான தகவல் இல்லை. அதுக்கு முன்னாடி உள்ள தகவல் பூரா கோப்புகளாக இருக்கும். அந்த கோப்புகளை கம்ப்யூட்டர்ல அவன் ஏத்தல. ஏன்னா ரெண்டாயிரத்துக்கு பிறகுதான் கம்ப்யூட்டர் சிஸ்டம் வந்ததுனால அந்த கோப்புகளை கம்ப்யூட்டர்ல ஏத்தலாம். அதனால இந்த தகவல் உரிமை சட்டங்கிறது ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த காலகட்டத்துல இருந்து அவன் அந்த ரெண்டாயிரம் பீரியடுல இருந்து உள்ள விஷயங்களை மட்டும்தான் தகவல் உரிமை சட்டத்துல நாம கேட்டு பெற முடியும். ஒண்ணு.
ஏன்னா அவன் அறிவாளி மாதிரி கேட்கறான். எப்படி தகவல் உரிமை சட்டத்துல கேட்டோம், அது இல்லைன்ட்டான். டேய், தகவல் உரிமை சட்டத்துல நீ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடந்த விஷயத்தை கேட்டாலே அவனால கொடுக்க முடியாது. ஆர்டிஐ, தகவல் உரிமை சட்டங்கிறது ஆர்டிஐ, அதுல கொடுக்க முடியாது. நீ ஐம்பத்தி ஆறுல கேட்டாலும் கொடுக்காது, ஐம்பத்தி ஏழுல கேட்டாலும் கொடுக்காது. நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுனாலும் தகவல் உரிமை சட்டத்தின் அடிப்படையில ஒரு விஷயத்தை நீ கேட்டேன்னா அதுக்கு சரியான தகவல் அங்க இல்லை. இதை முத புரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட். ரொம்ப அறிவாளித்தனமா என்ன கேள்விலாம் கேட்காத, சரியா? உன் சாதிய வன்மத்தை இங்க கக்காத. அப்புறம் ஒண்ணு, பாண்டியர்கள் வந்து அந்த பட்டத்தை வந்து பின்னாடி தேவர் தேவர்னு போட்டுக்குருவாங்க. குலசேகர பாண்டிய தேவர், கொற்கை பாண்டிய தேவர், வெட்டும்பெருமாள் பாண்டிய தேவர், நெடுஞ்செழிய பாண்டிய தேவர், இப்படின்னு இந்த தேவர் பட்டம் போடுறீல. பாண்டியர்கள் வந்து எக்காலத்திலையும் தேவர் பட்டங்கள் போட்டதாக வரலாற்று குறிப்புகள் கிடையாது. எப்ப தேவர் பட்டம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்திக்கு பிறகு, அதாவது பன்னெண்டு பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் அந்த விஜயநகர ஆட்சி காலம் தொடக்கத்துல, அதுக்கு அப்புறம் தான் அந்த தேவருங்கிற பட்டத்தை வந்து பாண்டியர்களுக்கு பின்னாடி அதை சேர்க்கிறான். பாண்டியர்கள் சேர்க்கல, பாண்டியர்களை காட்டி கொடுத்த பாளையப்பட்டுகள் அந்த பாண்டியர் பட்டத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கு பின்னாடி தேவருங்கிறது போட்டுக்கிட்டு பாண்டியர்னா தேவர் தான், தேவர் தான் நாங்க பாண்டியர் அப்படிங்கிற ஒரு பொய்யான கட்டமைப்பையும் தொடர்ந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியர்களுக்கு தேவருங்கிற பட்டம் கிடையவே கிடையாது. நீங்க சங்க இலக்கியத்தில் எடுத்துக்கொண்டாலும் சரி, தொல்காப்பியத்தில் எடுத்துக்கொண்டாலும் சரி, பண்டைய தமிழ் நூல்களில் எதிலுமே பாண்டியர்களுடைய பெயரில் தேவர் என்ற அந்த அடைமொழி பெயர் கிடையவே கிடையாது. இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் சேர்த்து கொண்ட அந்த சமஸ்கிருதத்தின் சொல் தேவர் என்ற சொல்லை நீங்கள் சேர்த்து கொண்டீங்க. அதனால பாண்டியர்கள் தேவர்கள் அல்ல, தேவர் பட்டம் உடையவர்கள் அல்ல. ரெண்டாவது என்னன்னா, இன்னைக்கு முகநூல் பக்கத்துல ஒரு நாள்ல மன்னர் வீட்டு கல்யாணம், எப்படி இந்த மாதிரி சில பதிவுகள், அதாவது இங்கு வாழும் சில சமூகங்கள் சிலர் தங்களை மன்னராக இணையத்தில் பேஸ்புக் தளங்களில் பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மன்னர், இந்த மண்ணாங்கட்டி பரம்பரைலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயே இந்திய அரசு ஒழிச்சிருச்சு. மன்னருங்கிறது இங்க யாரும் கிடையாது. இது மக்களாட்சி, ஜனநாயக ஆட்சி. ஜனநாயக ஆட்சியில எவனுக்கு மன்னர் இருக்கு? இதை ஏன் இந்த மன்னர் அப்படி பதிவிட்டு வர்றான்னா, அவன் சாதி பெருமைய, அவன் சாதி பெருமையை காட்டுறதுக்கு ஆஹ் இந்த மாதிரி மன்னர்கள் பேரை போட்டுக்கிட்டு மன்னர்கள் மன்னர்கள் பதிவிட்டுக்கிட்டு இருக்கான். அதுவும் வந்து அறிவில்லாத ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம்தான். அதனால இங்க மன்னர் மண்ணாங்கட்டிலாம் இங்க எவனும் கிடையாது. இது ஜனநாயக நாடு. நீங்க மன்னர்னு சொல்றதுக்கு இங்க எவனுக்கும் தகுதி கிடையாது. முத அதை புரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். மன்னர்னா யாரு? நாயக்கர் மன்னர்கள் ஆண்டிருக்காங்க, முகலாய மன்னர்கள் ஆண்டிருக்காங்க, மூவேந்தர்கள் மன்னர்களா சொல்லலாம். நீங்க நாயக்கர் ஆட்சி காலத்துல அவங்களுக்கு அடப்பு வேலை பார்த்துக்கிட்டு அவங்க சொல்ற வேலையை தொண்டூழியா செய்துக்கிட்டு தீவெட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவன் மன்னரா இங்க? ஏ பாளையப்பட்டு எப்படிடா மன்னர் ஆவான்? கொஞ்சமாவது அறிவோட கொஞ்சம் யோசிச்சு வரலாறு எழுதணும். இல்ல தெரியலன்னா அதை தெரிஞ்சு பண்ண நிறைய வரலாற்று ஆய்வுகளை படிக்கணும். திருமலை நாயக்கர் வரலாற்று புக்கில் நீங்க போய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திருமலை நாயக்கர் வரலாற்றுல என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை நீங்க வரலாறு படிச்சா நல்லா தெரியும். இன்று சொல்லக்கூடிய ஆண்ட பரம்பரைன்னு சொல்றோம்ல, சில சமூகங்கள் சொல்றாங்கல்ல, நாங்க தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு. திருமலை நாயக்கர் அந்த வரலாற்றுல என்ன சொல்லுதுன்னா, இந்த ஆண்ட பரம்பரை பூரா அடிமை பரம்பரையா சொல்லியிருக்காங்க. அதாவது போர் படை கொண்டு நடத்திய மன்னர்களுக்கு இவங்க வந்து உறுதுணையாக இருந்திருக்காங்க, உற்ற துணையா இருந்திருக்காங்க, அவங்களுக்கு பாதுகாப்பா இருந்திருக்கான் இந்த பாளையப்பட்டு நிர்வகிக்கக்கூடிய மறவர்கள் கள்ளர்கள் எல்லாம். அப்ப ஆண்ட பரம்பரைக்கு அடிமையாக இருந்த பரம்பரை தான் இன்னைக்கு சொல்ற ஆண்ட பரம்பரை. இவங்க ஆண்ட பரம்பரை கிடையாது, ஒரு அடிமை பரம்பரை. இதை நான் சொல்லல தம்பி, என் மேலாம் கோவப்படக்கூடாது. திருமலை நாயக்கர் வரலாறு படி, அந்த புக்கு வேணுமா? மதுரை திருமலை நாயக்கர் மகால்ல ஒரு நூலகம் இருக்கு. அந்த நூலகத்துல போயிட்டு திருமலை நாயக்கர் வரலாறுடைய புக்கு எங்க இருக்குன்னு பாரு, அங்க கிடைக்குது. கையெழுத்து போட்டு அந்த புக்கை வாங்கி படி. கள்ளரும் மறவரும் எப்படி நாயக்கர் காலத்துக்கு எப்படி வச்சிருந்தாங்கிறது தெரியும். சரியா? என்னப்போ பெரிய ஆண்ட பரம்பரை அந்த பரம்பரை மாதிரி பீத்தக்கூடாது. ரெண்டாவது ஒருத்தன் என்ன சொல்றான்னா, இங்கு வரலாற்றை வந்து தப்பு தப்பா பேசுறானுவ. உண்மை வரலாற்றை இதுவரைக்கும் எவனும் சொல்லவே முடியல. அப்படியே நாங்கள் அதை ஆய்வு பண்ணி எடுத்து சொன்னாலும் ஏத்துக்கிற மனசு இல்லை. ஏன்னா இவன் சினிமாவை பார்த்து பார்த்து இதுதான் வரலாறு அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். சினிமாவோட திரைப்படம் எடுக்கிற அந்த இயக்குனர் இருக்காங்கல்ல, ஒரு விஷயத்த வணிக ரீதியாக அதை வெற்றி பெறணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு கற்பனையோடு சேர்ந்து ஒரு கலவையை திரைப்படமாக்கி சொல்லிடுவான். உடனே அதை பார்த்துட்டு இந்த ஆள் என்ன பண்ணுவான்னா, ஆஹா நம்ம வரலாறு பிரம்மாதான் இப்படித்தான் இருக்கும், நாங்க தான் ஆண்ட பரம்பரை. இவங்க ஆண்ட பரம்பரை சொல்றதுக்கு காரணமே இந்த சினிமா இயக்குநர்கள் செஞ்ச சில வேலை தான். அதனால இவங்க ஆண்ட பரம்பரை கிடையாது, நோண்ட பரம்பரை எதுவும் கிடையாது. குறிப்பிட்ட சமூகத்தின் நாயக்கர் சமூகத்திற்கு அடிமையாக வாழ்ந்த பரம்பரை.
ரெண்டாவது, இந்த ஜெராக்ஸ் காப்பின்ட்டு ஒரு தம்பி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கான். ஜெராக்ஸ் காப்பினா என்னன்னு தெரில, அது எப்படி சொல்றாங்கிறதும் தெரில. ஏன்னா எந்த ஒரு சான்றும் இல்லாம இவங்க ஜெராக்ஸ் காப்பிய, அப்புறம் ஜெராக்ஸ் காப்பியா ஒரிஜினல் காப்பியான்னு உலகம் அறியும். அதை நீங்க பார்த்துக்கலாம் வரலாற்றுல. எந்த யார்கிட்ட வேணாலும் நீ விவாதத்துக்கு வைக்கலாம், எப்போ வேணாலும் விவாதத்துக்கு கூப்பிடலாம். ஜெராக்ஸ் போலிகள் யாருன்னு உடைச்சு எரிஞ்சிருக்கும். சரியா? சும்மா வாய் இருக்குன்னு வந்தவனுக்கெல்லாம் பேசக்கூடாது. அப்புறம் ஒரு விஷயம் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த நீங்க இவங்க தான் மூவேந்தர்கள் அப்படின்ட்டு பார்லிமெண்ட்ல சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. அங்க ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு பார்லிமெண்ட்டுங்கிறத ஒரு பெரும் ஒரு கட்டமைப்பு, ஒரு அரசமைப்பை உருவாக்கக்கூடிய, ஒரு சட்டத்தை வகுக்கக்கூடிய ஒரு பார்லிமெண்ட் அமைப்பை எவ்வளவு கேவலப்படுத்துறான் பாருங்க. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு வரலாற்றை பேசுவாங்க அங்க உள்ள மாமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள் அப்படின்னு பேசுறாங்கன்னா, அப்ப பார்லிமெண்டத்தினுடைய அந்த செயல்பாட்டு இவனுடைய பார்வையில எப்படி தெரியுது பாருங்க. ஜனநாயகத்தை இதெல்லாம் உடைக்கிற செயல். இதை எப்படி அனுமதிக்கிறீங்க நீங்கெல்லாம்? தவறு. சரி, அப்படியே இவன் கொடுத்து பணம் கொடுத்து வாங்குறான் அப்படின்னா, இன்னைக்கு நீ பெரிய லெவல்ல இருக்கீங்கல்ல, இவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து நாங்க தான் மூவேந்தர்னு சொல்லி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்ற இந்த தற்குறி, நீ பணம் கொடுத்து பேச வைக்கலாமே பார்லிமெண்ட்ல. பேச வை தம்பி, உனக்கு வரலாறு இருந்தா தானே பேச வைப்பேன். நீ இந்த குண்டு செட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு இந்த ஃபேஸ்புக்லயும் யூடியூப் தளத்திலையுமே உன் வரலாறை பேசிக்கிட்டே இருக்கலாம். இது பொது தளத்துக்கு வரும்போது, பொதுஜன மக்களிடத்தில் இந்த வரலாறை சொல்லும் போது எங்க யாரு பாண்டியருங்கிறது எல்லாத்துக்குமே அறிவுபூர்வமா எல்லாத்துக்குமே தெரியும், அரசுக்கும் தெரியும். அதனால நீங்க அடுத்த கட்ட நகர்வுக்கெல்லாம் போக மாட்டீங்க. சும்மா இந்த யூடியூப்லயும் ஃபேஸ்புக்லயும் பேசிட்டு இப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு போக வேண்டியதான். சரியா? அதனால நீங்க பேசுறதெல்லாம் வந்து ஒரு சமூகத்தை வந்து அவனுடைய கோபத்தை உண்டு பண்ணுவதற்கான ஒரு விஷயத்த நீ பேசிக்கிட்டு இருக்க. இது ஜனநாயக நாட்டில் சமூக ஒற்றுமையை வளர்க்காது, சமூக வேற்றுமையை தான் உருவாக்கும். உங்க வரலாறு இருக்குன்னா உங்க வரலாறை நீங்க பேசுங்க. ஏன் அடுத்த வீட்டுக்குள்ளேயே நீ நுழையிற?
அடுத்த வரலாறு எப்படி இருக்குங்கிறது அவன் அவன் வரலாறு பேசுவான், உன் வரலாறு நீ பேசு தம்பி. பாண்டியருங்கிறது இந்த தேவேந்திரகுல வேளாளர் தான். இதை யாராலையும் விட்டு கொடுக்க முடியாது, எவன் வந்து தட்டி பறிக்க முடியாது. புரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். சட்ட ரீதியாகவும் சந்திப்பான். களத்துல நின்று பாண்டியனுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான். ஏன்னா பாண்டியனுடைய ரத்தம். நீ நினைக்கிற மாதிரி இந்த டூப்ளிகேட்டு போலி பாண்டியர்கள் நாங்க கிடையாது, சரியா? ஒரிஜினல் பாண்டியன், புரிஞ்சுக்கோ. இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி பக்கம் இருக்கிற அந்த சமூகம் எத்தனை வருஷம் நீங்க அங்க வந்து வாழ்றீங்க சொல்லுங்க? உங்களுடைய பூர்வீகம் எங்க? நீங்க வந்து ஒரு எழுபது எண்பது வருஷம் இருக்கும் அந்த பகுதியில. உங்களுடைய பிறப்பு இறப்பு எல்லாம் வேற பகுதி, நல்லா புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். நீங்க வந்து பொழைக்க வந்த இடம் தான் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி பகுதியெல்லாம். அதாவது கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, வந்தவன் வலுத்துக்கிட்டான், இருந்தவன் இழைச்சி போனான். அந்த கதை உன் கதை, சரியா? உனக்கு தென்பகுதியில தென்னாட்டு கரையில உனக்கு இடமே இல்லை. நீ வந்ததே எழுபது எண்பது வருஷம்தான். நீ பாண்டியர் பட்டத்தை வேற கேட்கிற. பக்கத்துல இந்த செங்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு. நீங்க அந்த பகுதியில திருநெல்வேலி பக்கம் அந்த செங்கோட்டை அந்த கன்னியாகுமரி பார்டர்ல வரும். அங்க போய் பாருங்க, பாண்டியர் யாரு அப்படிங்கிறது கொட்டை இடத்துல போட்டு வச்சிருப்பான். அதுக்கு உண்டான ஆதாரம்லாம் அவன்கிட்ட இருக்கு. அந்த பாண்டியர் நகல் வந்து இந்திய அரசு காப்பகத்திலையும் இருக்கு, கேரளா அரசு காப்பகத்திலையும் இருக்கு. pallar தான் பாண்டியர்னு ஆணித்தரமா அடிச்சு முத்திரை போட்டு சீல் போட்டு குத்தி வச்சுட்டு போயிட்டான். நீ என்னடான்னா ஏன் பட்டத்தை எடுத்துக்கிட்டு நீ என்னவே வந்து கேள்வி கேட்கிற? உனக்கு பாண்டியன் பட்டம் எப்படி வரும் சொல்லு பாப்போம். பாண்டியனுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? தப்பு. விஷயங்களை வரலாறுகளை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். எதா இருந்தாலும் சும்மா வாய்க்கு வந்தபடி ஒரு மைக்கு கிடைச்சிருச்சுன்னா பேசக்கூடாது. சமூகத்துல ஒரு தலைவனா வளர்ற அப்படின்னா வரலாறுகளை நல்லா படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், பேசணும், சமூக நல்லிணக்கத்தை உருவாக்கணும். அவன் தான் தலைவன். நீ சமூகத்துக்குள்ள பிணக்கத்தை உருவாக்குற, இணக்கத்தை உருவாக்கலைய எப்படி நீ வந்து சமூக தலைவனா நீ உருவெடுக்க முடியும்? அதனால நீ பேசுற விஷயம் எல்லாமே வந்து தப்பு தப்பா இருக்கு தம்பி, திருத்திக்கோங்க. அன்பான வேண்டுகோள். உங்க அளவுக்கு நானும் ஓங்கி வீரமா பேச முடியும் தெரியுமா?
சும்மா ஓங்கி ஓங்கி கத்துனாப்புல பொய்ய உண்மையாக்க முடியாது. உண்மை என்னைக்குமே நிலைச்சு நிற்கும். பொய் கொஞ்ச காலம்தான். அப்படியே மேக்கப் பண்ணி சலங்கை கட்டி சல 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 சலன்னு ஆடி வரும் பொய். அந்த பொய் வந்து தன்னை உண்மையா நிரூபிக்கணும் அப்படின்னு காண்டி மேக்கப் போட்டு சலங்கை கட்டி சல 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 சலன்னு ஆடி வருமா பொய். ஆனா உண்மை அப்படி கிடையாது. யதார்த்தமா எப்பயும் போல இருக்கும். உண்மை ஜெயிக்கும், புரிஞ்சுக்கோ, சரியா? அதனால வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்களை கத்துக்கோங்க, வரலாறுகளை படிங்க. தேவையில்லாத வரலாற்று விஷயத்துல நுழைஞ்சு சமூக நல்லிணக்கத்தை கெடுக்காதீங்க. சமூக விரோதி கும்பல் உங்கள்கிட்ட நிறைய இருக்கான். அதனால அதெல்லாம் வந்து இந்த தமிழ்நாடு அரசு கண்காணிக்கணும். தேவையில்லாத சர்ச்சையை உருவாக்குவவங்களை உடனடியாக கைது செய்யணும். தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகளை ஒரு குறிப்பிட்ட சாதி தலைவன் தென் மாவட்டத்தில் தொடர்ந்து பேசி வருவதை அரசு கவனத்தில் கொள்ளணும். இந்த போக்கு நீடிக்குமானால், ஏன்னா தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்கு, இந்த போக்கு நீடிச்சிச்சு அப்படின்னா இதனுடைய எதிர்வினை வேற மாதிரியா இருக்கும். நீ பேச பேச எல்லாரும் அமைதியா இருக்கான்னா உன்னை கண்டு சும்மா அந்த பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். அமைதியா இருக்கும்னா எதுக்கு சொல்லி பார்ப்போம். அதாவது இரு போர் வீரர்களுக்கும் நடக்கக்கூடிய போர் யுத்தத்துல திடீர்னு போரை நிப்பாட்டிடுவான். நிப்பாட்டிட்டு நாங்க பேச்சுவார்த்தைக்கு வருவோம் அப்படின்னு பேசுவாங்க, சரியா? அப்ப ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தைக்கு வாரான் அப்படின்னு எதிர் தரப்புல சரி அப்படின்பான். ஆனா பேச்சுவார்த்தை எதுக்குன்னு தெரியுமா? இங்கு பேச்சுவார்த்தை நடக்கும், அங்கு ஆயுதங்களை தயார் பண்ணுவான். அந்த பேச்சுவார்த்தைங்கிறது ஆயுதங்களை தயார் பண்ணுவதற்கான கால அவகாசத்தை கேட்பதற்குத்தான் எதிரியிடம் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என்ற ஒரு சொல்லாடல். இது புரட்சியாளர்களுக்கு தெரியும், உன்னை போன்ற புறம்போக்குகளுக்கு அதெல்லாம் தெரியாது, சரியா? அதனால நாங்க அமைதியா இருக்கிறோம்னா எதுக்காக இருக்கோம் புரிஞ்சுக்கணும், சரியா? தேவையில்லாத சில விஷயங்களை விடயங்களை பதிவிட்டு இணையத்தின் பேஸ்புக்கில் சமூக நல்லிணக்கத்தை கெடுத்துறாது. மன்னர் பரம்பரை எங்க நாட்டுல எவன்டா மன்னரா இருந்தான்? மண்ணாங்கட்டி பரம்பரை. ஆஹ் ஜனநாயக நாட்டுல மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை, ஆஹ் இதெல்லாம் அரசு வேடிக்கை பார்க்குது. ஆஹ் எதுக்கு இப்ப ஜனநாயகம்? இழுத்து மூடிட்டு போ. எவன் வலுவா இருக்கானோ அவன்கிட்ட ஆட்சியை கொடு, அதிகாரத்தை கொடு.
ஆ மன்னர் பரம்பரைக்கு வாரோம், போட்டு தான் பார்ப்போமே. தம்பி, எந்த வகையிலையும் தேவேந்திரன் உனக்கு குறைஞ்சவன் கிடையாது, புரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட். நீ அரசியல் அதிகாரத்துல ஆளுமையில இருக்கலாம், அதே அரசியல் அதிகாரம் ஆளும் அந்த தேவேந்திரன் களத்துல இருந்துன்னு வச்சுக்கோ, இருக்கிற இடம் தெரியாம அழிஞ்சு போனீங்க பாத்துக்கோங்க. புரியுதா? நிராயுத பாணியா இந்த தேவேந்திரன்ட்ட எவனும் மோதி ஜெயிச்சதா வரலாறு கிடையாது. நீயும் நிராயுத பாணியா இருக்கணும், நானும் நிராயுத பாணியா இருக்கணும். போர்க்களத்துல சந்திக்கணும். நீ அதிகார பலத்தோட, ஆளுமையோட, அரசியல் செல்வாக்கோட அதிகாரம் இல்லாதவன்ட்ட மோதுவது வீரம் இல்ல, அது கோழைத்தனம். புரியுதா? வீரம் என்பது ரெண்டு பேருக்கும் சமமா இருக்கணும். ரெண்டு படையிலையும் ஆயுதத்தை கொடுத்து மோத விடணும். அப்படி இல்லைன்னா ரெண்டு பேரும் நிராயுத பாணியா மல்லு கட்டுறாங்கணும். அதுல எவன் ஜெயிக்கிறானா அவன் தான் வீரன். சும்மா அந்த பேசிக்கிட்டு இதுக்குள்ள பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு மைக்கு கிடைக்குது மேடை கிடைக்குதுன்னு வீரவாசனம் பேசிக்கிட்டு ஒன்னை விட ஆயிரம் மடங்கு எங்களால பேச முடியும் தெரியுமா? எதுக்காக அமைதியா இருக்கும்? அறம் சார்ந்த மக்கள் இந்த மருத நடத்தக்கூடிய மக்கள், புரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். எல்லாத்தையும் வாழ வச்சுதான் பழக்கம். உலகுக்கு உணவளித்தவன் இந்த உழவன் mallar, புரியுதா? அதனால எல்லா சமூகத்தையும் நாங்க அரவணைச்சு போவோம். ஆனா நீங்க அந்த மாதிரி கிடையாது. அதனால இந்த போக்கை தயவு செய்து கையில விட்டுட்டு அரசியல் என்னவோ அதை பண்ணுங்க. உங்க சமூக வரலாறை பேசுங்க, உங்க சமூகத்துக்குள்ள நல்லிணக்கத்தை உருவாக்குறதுக்கு வழி பண்ணுங்க. நான் இதை தொடர்ந்து கவனிச்சதுனாலதான் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். சரியா? இந்த வீடியோ சரியா வரும்னு நினைக்கிறேன். மறுபடியும் ஏதாவது இந்த சமூகத்தை நீ வம்புக்கு இழுத்தேன்னு வச்சுக்கோ, என்னுடைய வீடியோ வேற மாதிரி வரும். சரியா? எதையும் சந்திக்கணும்னு தான் இருக்கும். சரியா? யாருக்கும் யாரும் இங்க இழைச்சவன் கிடையாது தம்பி. சரியா? ஏனுங்க, நான் தான் ஆண்ட பரம்பரை, நான் தான் சேரன், நான் தான் சோழன், நான் தான் பாண்டியன். ஆதாரப்பூர்வமா சான்றுகளோட நிரூபிக்க முடியும். ஒத்த சான்றை நீ காட்டு, முடியாது உன்னால. புரியுதா? இதோட நிறுத்திக்கங்க. சும்மா பேஸ்புக் இணையதளத்துல தேவையில்லாத சமூகத்தை வம்புக்கு இழுக்கிறது, அவன் வாயிலிருந்து வார்த்தையை வாங்குறது, இதெல்லாம் நல்லதுக்குல்ல தம்பி. காலம் பதில் சொல்லும், காத்திரு. சரியா?